உதகையில் 100 ஆண்டுகளுக்கு பிறகு கோவிலை புதுப்பித்த தோடர் இன மக்கள் பாரம்பரிய முறையில் வழிபாடு நடத்தியது பார்வையாளர்களை வெகுவாக கவர்ந்திருந்தது. உதகை அருகே உள்ள கால்மந்து பகுதியில் தோடர் இன மக்களின் கோவிலை புதுப்பிக்கும் பணி நடைபெற்றது. அப்போது 100க்கும் மேற்பட்ட தோடர் இன ஆண்கள் வானவில் போன்ற வடிவில் கோவிலை அமைத்து அதன் கூரையின் மீது புற்களால் மூடினர். பணிகள் முடிந்த பிறகு படி அஸ்தி என்ற கும்பாபிஷேகத்தை நடத்தி சிறப்பு வழிபாடு நடத்தினர். அதன் பின்னர் கோவிலின் முன்பு ஒன்று திரண்ட தோடர் இன ஆண்கள் வட்டமாக நின்று கை கோர்த்தவாறு பாரம்பரிய நடனம் ஆடினர்.
நம்ம தோழர் இன மக்கள் நம்முடைய பாரம்பரிய உடை அணிந்து விரதம் இருந்து 48 நாட்கள் இந்த பணிகள் நடைபெற்றிருக்கும். விரதம் இருந்து இந்த கோயில் இன்று வந்து கும்பாபிஷேகம்னு சொல்லுவாங்க தமிழில். எங்களது பொடியாஸ்துங்கிற அந்த விழா வந்து இன்னைக்கு எல்லாருமே இங்கே கொண்டாடி.